அந்த கரு அப்படின்னு சொல்கிறது வித்தோட கூடிய உயிருக்கு தான் கரு அப்படின்னு பேர். அதை தான் தீட்சை கொடுக்கும்போது முதுகுந்தண்டு வழியாக மேலே ஏற்றுறோம். ஏன்னா முதல்ல மூளையிலேருந்து தான் அது முதுகுந்தண்டு வழியாக தான் எக்ஸஸ் ஆனது கீழே இறங்குது. மூலாதாரத்தில் வந்து தேங்குச்சு. அந்த பரு உடலில் ஒரு குழந்தைய உற்பத்தி செய்ய உடல் போதுமான வளர்ச்சி பெறணும். அதுக்கு தான் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமண வயதெல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது. அதை விட மேலாக தன்னை அறிந்து மெய்யை உணரணும் அப்படின்னாக்கா உடல் போதிய பக்குவம் பெற வேண்டும். அதனால தான் பெண்கள் பருவமடைந்து மாதம் ஒரு முறை அந்த சுழற்சி ஒழுங்கு வருதான்னு தெரிஞ்சுட்டு நம்ம தீட்சை கொடுக்குறோம். ஸோ இதுதான் காரணம். ஆன்ம வளர்ச்சிக்கும் அந்த உடல் பக்குவம் தேவைப்படுது. அதனால தான் ஏஜுக்கு வந்து கொஞ்ச காலம் அந்த மாத சுழற்சி சரியாக இருந்ததுக்கப்புறம் தீட்சை கொடுத்தா சிறப்பாக அமையும். ஸோ அப்புறம் அவங்க தொடர்ந்து பயிற்சி செஞ்சாங்கன்னா நல்ல மாற்றம் உடல்லையும் அறிவிலும் வரும். வாழ்க வளமுடன். இதனால தான் தீட்சை கொடுக்கும்போது பெண் குழந்தைகளுக்கு இப்போ காலத்தில் ஏஜுக்கு வந்து ஒரு வருஷமாவது ஆயிடுச்சான்னு கேட்குறது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வாழ்க வளமுடன்.